இந்தியாவிற்கு விரோதமாக வெளிநாட்டில் பேசிய ராகுல் காந்தி ஆன்டி இந்தியன். அவரது அமெரிக்கா சென்று இந்தியாவிற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுடன் கலந்துரையாடினார். திருச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா பேட்டி. திருச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கின்ற பணியானது கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியை பற்றி நிர்வாகிகளோடு அவர்கள் சுற்றுப்பயணம் முடித்து வந்த அவர்களுடைய ரிப்போர்ட் மற்றும் வருகின்ற காலத்தில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கின்ற இயக்கத்தினுடைய திட்டமிடல், அது பற்றி பேசுறதுக்காக இங்கே மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு மற்றும் மையக்குழுவினுடைய கூட்டம் இருந்தது. அதில் வருகின்ற நாட்களில் உறுப்பினர் சேர்ப்பு மற்றும் புதுப்பித்தல் பணியை துரிதப்படுத்துறதுக்கான திட்டமிடல் நடந்தது. அதோடு கூட மாண்புமிகு தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் இன்றைக்கு வந்து சென்னை டு தஞ்சாவூர், அதில் கும்பகோணம் சோழபுரம் செக்ஷனை நேரில் போய் பார்த்திருக்கார். தமிழ்நாட்டில் மத்திய அரசாங்கம் தேசிய நெடுஞ்சாலை பணிகளை துரிதப்படுத்துவதற்காக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்பதற்கு ஒரு அடையாளம் மினிஸ்டரோட இந்த விசிட். இன்னமும் கூட தமிழக அரசு நிலங்கள் கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் இல்லாமல் இருக்குமானால் இன்னமும் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் துரிதப்படும் என்கின்ற கருத்து இருக்கிறது. அதோடு மட்டுமில்லை, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் இணைந்து செயல்பட்டால்தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்ற முடியும். காரணம், மத்திய அரசாங்கம் திட்டங்கள் கொடுக்கிறது, திட்டங்களுக்கு நிதி கொடுக்குது. ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி எது? மாநில அரசாங்கம் தான். இப்போது விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிதி உதவி போன்ற திட்டங்கள் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை இன்னும் மாநில அரசு நோட்டிஃபை பண்ணலை. ஆகவே வர்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினம்.